Tamil jothidam YouTube நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆடி மாதம் ஆடி மாத பலன்களை பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் பொதுவாக பார்க்கலாம். அடுத்து நம்ம தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த ஆடி மாத பலனை பார்ப்போம். தனுசு ராசிக்காரர்களுக்கு ரெண்டாம் இடத்தை குரு பார் பார்க்கிறார். நல்லா குடும்பத்தில் ரொம்ப ஒரு ஒரு அற்புதமான பலன். இதுக்கு முன்னாடி குடும்பத்தில் ஒரு சில விஷயங்கள் தடைப்பட்டு போயிட்டே இருந்திருக்கும். பிள்ளைங்களுக்கு கல்யாணம் பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தோம், தடை தடையிட்டே இருக்கு, சரியாக வரேன் அமையல, இல்லை பொண்ணு என் பேச்சு கேட்க மாட்டா, பையன் என் பேச்சு கேட்க மாட்டான் அப்படின்ற மாதிரி உள்ளவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த ஆடி மாதம் நல்ல ஒரு அற்புதமான பலன். ஏன்னு கேட்டால் குரு ரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு. ஏன்னா குடும்பத்துக்கு ஏற்கனவே நல்ல பலன் வந்துருச்சு மே மாதத்துலேருந்து. ஆனால் அந்த ஆடி மாதம் அதை விட நல்ல பலன் உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கு. சரிங்களா? ஏன்னா ரெண்டாம் இடம் சனியோட வீடாக இருந்தாலும் சனி ஆட்சி தான். ஆனால் ரெண்டு வீடும் சனி ஆட்சிங்கிறதால உங்களுக்கு குடும்ப ரீதியான விஷயங்கள், கல்வி ரீதியான விஷயங்கள் விஷயங்கள் தொழில் ரீதியான விஷயங்கள் கண்டிப்பாக அரசாங்க வேலை கிடை கிடைக்கலையா ஆடி மாதம் கிடைக்கும் உங்களுக்கு. ஆடி மாதத்தில் வந்து தனுசு ராசிக்காரங்களுக்கு இதுக்கு முன்னாடி நிறைய நிறைய எக்ஸாம் எழுதிட்டேன், முயற்சி பண்ணியிருக்கேன், வேலை பெண்டிங்கில் போட்டு வச்சிருக்காங்க, வெயிட்டிங் லிஸ்ட்டில் போட்டு வச்சிருக்காங்க அப்படின்னு உள்ளவங்க எல்லாத்துக்குமே இந்த ஆடி மாதம் உங்களுக்கு போஸ்டிங் போடுறதுக்கோ வேலை கிடைக்கிறதுக்கோ வாய்ப்பு இருக்குது. அரசாங்க வழி உறவு கண்டிப்பாக உங்களுக்கு ஆதாயத்தை கொடுக்கும் மாதமாக இந்த ஆதி மாதம் அந்த ஆடி மாதம் உங்களுக்கு அமைய போகுது என்பது சந்தேகமே கிடையாது. அதே மாதிரி குடும்ப ரீதியான விஷயத்தில் ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயங்கள் நடக்கும். குடும்பத்தில் கண்டிப்பாக ஒரு சுப நிகழ்ச்சியோ மங்கள நிகழ்ச்சி கண்டிப்பாக உங்கள் குடும்பத்தில் நடக்குது, அதில் சந்தேகமே கிடையாது. அதேமாதிரி உங்கள் உற்றார் உறவினர்கள் உங்களுக்கு நல்ல ஒரு சந்தோஷத்தையும் உங்களுக்கு தேவையான தேவையான விஷயத்தில் தேவையான பொருளாதாரத்தை உங்களுக்கு செய்து கொடுப்பார்கள், பூர்த்தி செய்து கொடுப்பார்கள். அதுமாதிரி உங்களுக்கு உறவுகள் உங்களுக்கு மேம்படும். ரத்த வழி உறவுக்கு உங்களுக்கும் தொடர்பு அதிகம். அதே போல் உங்களுடைய தனுசுராசிக்காரர்களுக்கு தாய் வழி உறவுல ரொம்ப ரொம்ப நல்ல பலத்தை தருதுன்னு அர்த்தம். தாய் வழி உறவு உங்களுக்கு நல்ல பலத்தை தரும். ஏன்னு கேட்டீங்கன்னா நாலாம் இடம் வந்து சுபத்துவம் பெற்ற இடமா இருக்கிறதால உங்களுக்கு இந்த ஆடி மாதம் வந்து தாய் வழி சார்ந்த உறவுல ரொம்ப மேம்படும் மாதமாக இந்த ஆடி மாதம் உங்களுக்கு அமைய போகிறது. அப்போ தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த ஆடி மாதத்தில் கண்டிப்பாக ஒரு சுப முயற்சி சுபகாரியம் நடக்கும் மாதம் ஒரு வழி வகுக்கிறதுக்கு இந்த ஆடி மாதம் வந்து ஒரு அற்புதமான மாதமாக அமைப்பு என்பதில் சந்தேகமே கிடையாது. நம்ம அடுத்தது மகர ராசிக்காரர்களுக்கு ஆடி மாத பலனை பார்ப்போம். மகர ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்களை வந்து மகர ராசியே குரு பார்த்துக்கிட்டு இருக்கார். அதனால உங்களுக்கு சனி ப சனியை ஜென்மத்தொட்டு கழிஞ்சிட்டார். அதனால உங்களுக்கு இப்போ நடக்கிறது நல்ல விஷயம் தான் நடந்துகிட்டு இருக்கு. நல்ல இட நல்ல நிலைமை தான் போயிட்டு இருக்கு. ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து உங்களுக்கு எதை தொட்டாலும் கஷ்டம் நஷ்டம், உடம்புல பிரச்சனை வந்துச்சு, நோடி நோய் நொடி இருந்துச்சு, ஒரு பிரச்சனை அதிக பிரச்சனை போ போகாமல் இருந்துச்சு, அதுக்கு நிறைய செலவு பண்ணிட்டேன், ஒரு ஆப்ரேஷன் பண்ணி பண்ணியிருக்கேன் உடம்புல அப்படிங்கிற அப்படின்லாம் இருந்திருப்பீங்க மகர ராசிக்காரர்களுக்கு. இப்போ வந்து அந்த மாதிரி விஷயங்கள்லாம் முடிஞ்சு போயிருக்கும். முன்ன உங்கள் உடல் தெளிவு பெறும், மனம் தெளிவு பெறும், அதை சிந்திச்சு செயல்படுவீங்க. அதே போல் உங்கள் ராசிநாதன் ஆட்சி பெற்றிருக்க ஆட்சி பெற்றிருக்க ஆட்சி பெற்றிருக்கிறதால உங்களுக்கு நல்ல நேரம் தான். அது மாதிரி ராசியை குரு பார்க்கறதால அது இதை விட என்ன பலத்தை சேர்க்குது அப்படின்னு சொல்லலாம். உங்கள் தொழில் சாணமும் பலமாக இருக்குது, பாகிஸ்தானங்கிறது பலமாக இருக்குது. தொழில் அபிவிருத்தி, தொழில் ரொம்ப முன்னேற்றம், ரொம்ப ஒரு சிறப்பு சிறப்பான ஒரு வளர்ச்சி. அதுமாரி நல்ல பணப்புழக்க வழக்கம் அதிகமாக அதிகமாக இருக்கிறது. பிள்ளைகள் உங்களுடைய பேச்சை கே கேட்பாங்க. அதுமாதிரி பிள்ளைகளுக்கு உயர்கல்வி சேர்த்து படிக்க வைக்கிறது, அந்த மாதிரி இப்போ இப்போ பிள்ளைகள் மெடிக்கல் லைனில் படிக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அதுக்கெல்லாம் முயற்சி பண்ணலாம். மெடிக்கல் சார்ந்த வரவங்களாம் நீட் எக்ஸாம் அந்த மாதிரிலாம் எழுதுறதுக்கு இந்த மாதம் நல்ல ஒரு மாதமாக அமையப்பெற போகிறது. அது மாதிரி பெரிய கோச்சிங் சென்டருக்கு, பெரிய ஒரு படிப்புக்கு ஒரு அப்ளிகேஷன் போடுறது, அந்த மாதிரி ஆரம்பம் துவங்கி வைக்கிறதுக்கு இந்த மகர ராசிக்காரர்களுக்கு இந்த ஆடி மாதம் வந்து ரொம்ப நல்ல மாதமாக அமையும் என்பதில் சந்தேகமே கிடையாது. அதே போல் உங்களுக்கு இந்த பொருளாதாரம் பொருளாதாரம் சொன்னீங்கன்னா அந்த ஃபைனான்ஸ் சம்மந்தப்பட்டது, அந்த பங்கு சந்தையில் ஈடுபடுறவங்களுக்கு இந்த மாதம் நல்ல மாதமாக அமையப்பெற போகிறது. அந்த மாதிரி வக்கீல் வேலை செய்கிறவங்களுக்கு இந்த இந்த ஆடி மாதம் உங்களுக்கு நல்ல பலத்தை தரும் என்பதில் சந்தேகமே கிடையாது. அது மாதிரி அரசியல் தொடர்பு சாசனம் உடையவர்கள், அதாவது அரசாங்க வழியில நன்மை பயக்கக்கூடியவர்கள், அரசாங்க வழி உதவி பெறு பெறுபவர்களுக்கு இந்த ஆடி மாதம் ரொம்ப நல்ல மாதமாக அமையும் என்பதில் சந்தேகமே இல்லை. அதுக்கடுத்தது கும்பராசிக்காரர்களுக்கு ஆடி மாத பலனை பார்ப்போம். கும்பராசிக்காரர்களுக்கு ஏற்கனவே ஜென்மச்சனியால் அவதிப்பட்டுக்கிட்டு இருந்தாலும் இதுக்கப்புறம் ஆடி மாதம் வந்து அந்த அளவு அந்த அளவுக்கு உங்களுக்கு கஷ்டங்கிறது கிடையாது. ஏன்னா ஆடி மாதம் உங்களுக்கு ஒரு சிறப்பான மாதமாகும். அதற்போல உங்கள் ராசிக்கு வந்து ஆறாம் இடத்துல சூரியன் சஞ்சாரம் செய்கிறார். கண்டிப்பாக இதுக்கு முன்னாடி எதிரி இருந்தாலும் உங்களுடைய அந்த எதிரி சார்ந்த விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு இப்போ இப்போ இருக்காது. எதிரி கூட நண்பர் நண்பர்களாக மாறும் நிலைமை இப்போ இருக்குது உங்களுக்கு. அதே போல் அப்பா வழியில் உங்களுக்கு வந்து கொஞ்சம் கருத்து வேறுபாடு கொஞ்சம் இருக்கலாம். அப்பா வழியில் கொஞ்சம் அப்பாவோட அப்பா கிட்ட பேசும்போது கொஞ்சம் அவர் கொஞ்சம் கஷ்டப்பட்டு பேச கோவப்பட்டு பேசுறாரு, கொஞ்சம் தாழ்ந்து போயிடுங்க. மற்றபடி எதிரி எதிரிகள் தொல்லை உங்களுக்கு விலகும். எதிரி இருக்க மாட்டாங்க. எதிரி இருந்தாலும் நீங்கள் அவங்களை வெல்வீர்கள். அது மாதிரி கடன் இருந்தாலும் கடன் பிரச்சனையும் அகலும். சரிங்களா? கடன் இதுக்கு முன்னாடி கடன் கடன் இருந்துச்சுங்க, ஒரு அஞ்சு பத்து லட்ச ரூபா கடன் இருக்குது, என்னால் ஒன்றும் செய்ய முடியலன்னு சொன்னால் கண்டிப்பாக அந்த மாதிரி கடன் பிரச்சனைலாம் இப்போ இதுக்கு அந்த ஆடி மாதத்தில் உங்களுக்கு கடன் பிரச்சனைலாம் தீ தீரும், அகலும். அது மாதிரி பெரிய ஃபைனான்ஸில் ஒரு பணம் போட்டு ஒரு பணம் போட்டேன் திருப்பி வரல, ஒரு பங்கு சந்தையில பணம் போட்டேன் அது இதாகிடுச்சு, ஒரு ஃபைனான்ஸில் ஒரு இது மாதிரி பண்ணியிருக்கேன், பணம் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் சிக்கல் இருக்குது அப்படின்னா ஒரு வேலைக்கு விஷயமா ஒரு பணம் கட்டியிருந்தேன் அது ஒன்றும் வந்து சேரல, கைக்கு வந்து சேரல, ஒரு இடத்துல ஒரு ஒருத்தர் கேட்டிருந்தாங்க, கடனாக கேட்டிருந்தாங்க, இன்னும் வந்து சேரல, அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு எல்லாத்துக்குமே இப்போ அந்த ஆடி மாதம் வந்து நினைச்சது கைகூடி ஒரு மாதமாகும். ஏற்கனவே பெண்டிங்கான உள்ள வேலை பெண்டிங்கான வேலையெல்லாம் இப்போ நடக்கும் நடக்கும் அப்படிங்கிறத சந்தேகமே கிடையாது. கொடுக்க வராத கடன் வரும். சரிங்களா? அதுமாதிரி சுப செலவு பண்ணுறதுக்கு உண்டான செலவும் இப்போ மாதமும் இந்த ஆடி மாதம் அமைய போகிறது. அதே போல் கும்ப ராசியிலே சனி ராசியிலே சனி ஆட்சி அப்படிங்கிறதால கண்டிப்பாக தொழில் ரீதியான விஷயத்துல நீங்கள் புதுமுயற்சி எடுக்கலாம். சரிங்களா? வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடியவர்கள் நீங்கள் வாங்கினீங்கன்னா கும்பராசிக்காரர்கள் வந்து புதுசாக வாங்காமல் ஒரு செகண்ட் செகண்ட் ஹேண்டில் உள்ள வண்டி வாகனத்தை வாங்கினீங்கன்னா உங்களுக்கு அது அற்புதமான பலத்தை தருது. அதே போல் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் அக்கறை செலுத்துங்க, சரிங்களா? அதிகமாக பணம் பயணம் பண்ண தேவையில்ல. அதிக நெடுந்தூரம் பயணம் பயணத்தை கொஞ்சம் தவிருங்க. அது மாதிரி விரயம் அப்படிங்கிறது பெருசாக உங்களுக்கு விரயம் கிடையாது. ஏன்னா ரெண்டுல வந்து ராகு உட்காந்துருக்கார். அதனால குடும்ப ரீதியான ராகு இருந்தாலும் உங்களுக்கு வந்து பெருசாக ஒன்றும் கஷ்டம் வரப்போகிறது கிடையாது. உங்கள் சிந்தனை தெளிவு பெறும், முகமலர்ச்சி காணப்படும். நினைத்த வேலைகள், இதற்கு முன்னாடி தடைப்பட்ட வேலைகள் எல்லாமே இந்த ஆடி மாதத்துல உங்களுக்கு கைகூடி வரும். அதில் அப்படிங்கிறது சந்தேகமும் கிடையாது. உயர்கல்வி சார்ந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு பலத்தை தரும். அது மாதிரி குடும்ப உறவுகள் மேம்படும். அடுத்தது நம்ம மீனராசிக்காரர்களுக்கு இந்த ஆடி மாத பலனை பார்ப்போம். மீனராசிக்காரர்களுக்கு ஏற்கனவே பன்னெண்டாம் இடத்துல விரைய சனி போய்கிட்டு இருக்கு, விரையம் செலவாகிட்டே இருக்கு அப்படின்னாலும் அது விரையம் ஆகிட்டு தான் அது ஆகிட்டு இருக்கும். அது ஒரு பக்கம் இருந்தாலும் இப்போ இந்த ஆடி மாதத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த அளவுக்கு விரயம் வர வரும் அப்படிங்கிறதுல கொஞ்சம் வராது. ஏன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து மீனராசிக்கார மீனராசிக்கு வந்து அஞ்சுல சூரியன் உட்கார்ந்திருக்காரு, சுபஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்கிறார். சூரியன் கிரகம் சாதகமற்ற கிரகமாக இருந்தாலும் சுபத்துவம் பெற்றிருக்கிறதால உங்களுக்கு வந்து நல்ல பலத்தை தரா இருந்தால் நம்ம சொல்லலாம் மீனராசிக்காரர்களுக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா குரு மூணுல உட்காந்துருக்காரு. மூணுல உள்ள குரு அவர் பெருசாக ஒரு அற்புதமான பலத்தை தராருன்னு சொல்ல முடியாது. இருந்தாலும் குறிப்பிட்ட லெவலுக்கு உங்களுக்கு தேவையானதை செய் செய்வார்னு அர்த்தம். தேவையானதை செய்வார்னா உங்களுக்கு ஒரு நாளைக்கு ஐநூறுரூவா செலவாகுதுன்னா அந்த ஐநூறுரூவா பணம் கிடைக்கும். அதை நீங்கள் கரெக்டாக செலவு பண்ணீங்கன்னா அது கரெக்டான செலவு. வீண் செலவு பண்ணீங்கன்னா அது உங்களுக்கு அது செலவு தான், சரிங்களா? அப்போ தேவையான அளவு மட்டும் உங்களுக்கு பொருளாதாரம், குடும்பம், குடும்ப ரீதியான விஷயங்கள் நடக்கும். அதை நீங்கள் கரெக்டாக தக்க வச்சுக்கிட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அதாவது அளவுக்கு மீறினால் அமரும் நஞ்சு அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு அளவாக பயன்படுத்திங்கன்னா இன்றைக்கி இவ்வளோ தான் நமக்கு ஒரு மதிப்பு, இவ்வளோ தான், இதை நம்ம இப்படி தான் செலவு பண்ணணும் அப்படின்னு பகுத்தறிந்து ஒரு பட்ஜெட் போட்டு செலவு பண்ணீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு நல்லதாகவே தான் இருக்கும். இல்லை என்றால் உங்களுக்கு வீண் செலவு நடக்கிற மாதமாக தான் இந்த மாதம் அமையும், சரிங்களா? அதனால் ஏன்னா சனி பன்னெண்டாம் இடத்துல மறைஞ்சிருந்தாலும் விரை சனி சனி இருக்கிறதால உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கு. ஆனால் ஆடி மாதம் அந்த அளவுக்கு கஷ்டத்தை தராது. நீங்கள் கவனமாக இல்லைன்னு சொன்னால் அது கஷ்டத்தை தான் கொடுக்கும், சரிங்களா? அதனால வாழ்க்கையை வகுத்து வகுத்து வாழ்க்கையை ஓட்டுனீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்கும் வாழ்க்கை, சரிங்களா? அதனால இந்த ஆடி மாதத்தில் மீனராசிக்காரர்களுக்கு தெளிவு பெறும் மாதமாகவும் சில விஷயத்தை கற்றுக்குவீங்க. புதுசாக ஒரு பாடத்தை கற்றுக்க போறீங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் உங்களுக்கு வரும் ஒரு மனசுல. இல்லைன்னா ஒரு புது புதிதாக ஒரு நண்பர்களை சந்திப்பீங்க, அவர்கள் மூலியமா உங்களுக்கு ஒரு நன்மை கிடைக்கும். இல்லைன்னா ஏற்கனவே பழைய நண்பர்கள் ஒரு பத்து வருஷம் முன்னாடி பார்த்தவர்கள் பார்த்தவங்களை போய் சந்திப்பீங்க, அவங்க மூலியமா உங்களுக்கு ஒரு நன்மை கிடைக்கிறது வாய்ப்பு இருக்கு. அதை நீங்கள் சரியான விதத்தில் பயன்படுத்திக்கணும். தொழிலுக்காக இருந்தாலும், குடும்ப ரீதி விஷயமா இருந்தாலும், பொருளாதாரமாக இருந்தாலும் சரியான முகத்தில் பயன் பயன்படுத்திக்கணும்னு சொன்னால் உங்களுக்கு நன்மை தான் நடக்கும். அதனால மீனராசிக்காரர்களுக்கு எண்ணத்தை கரெக்டாக வகுத்துக்கோங்க. அப்போ வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். இந்த ஆடி மாதம் உங்களுக்கு நல்ல பலத்தை தரும் என்பதில் சந்தேகமே கிடையாது. இப்போ நாங்கள் நம்ம பன்னிரெண்டு ராசிக்கும் ஆடி மாத பலனை பார்த்தோம். இப்போ நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் அடுத்தடுத்த பலன்களை நம்ம பார்த்துட்டு பார்க்கலாம். மறக்காமல் நம்ம வீடியோவை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.